Okay sir. அப்படி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, இப்போ இந்தியர்கள் வந்துட்டு உலகெங்கிலுமே பரவி இருக்காங்க. யூசுவலா இந்த இன்னும் அதிக அமௌண்ட்ல வந்துட்டு இந்த யுஎஸ், யுகே போன்ற இந்த கண்ட்ரீஸ்ல எல்லாம் இருக்காங்க. ஆனா இப்போ ரேஷியல் அட்டாக்ஸ் அப்படிங்கிறது இப்போ ஒரு நம்பர்லாம் இன்கிரீஸ் ஆகிட்டு இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு. ஏன்னா இப்ப ரீசென்ட்டா கூட இந்த Ireland ல இந்த இஷ்யூ பார்த்திருப்போம். ஒரு சின்ன குழந்தை, அவங்களுக்கு என்ன தெரியும்னு தெரியல. அவங்க கிட்ட போயிட்டு இந்த குறிப்பா இந்த யுஎஸ்ஏ இந்த மேற்கத்திய நாடுகள்ல தான் இருக்காங்க. சோ அந்த மக்களுக்கெல்லாம் இன்னுமே அந்த காலனியல் மைண்ட் செட் அப்படிங்கிறது இன்னும் இருக்கா? அப்படின்றது. ஏன்னா அந்த ரூலிங் கிளாஸ் அப்படிங்கிறத தாண்டி இப்போ வந்துட்டு இந்த டீனேஜர்ஸ், இந்த சாமானிய மக்கள் தான் இந்த மாதிரி ரேசிஸ்ட் அட்டாக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது. ரூலிங் கிளாஸ் சைட்ல இருந்து இல்ல. சோ இத வந்து எப்படி பாக்குறீங்க?
இது ஆக்சுவலி வெறும் ஐடியாலஜிக்கல் பிரெயின் வாஷிங் மட்டும் கிடையாது. இந்த டீனேஜர்ஸ் பிரச்சனை அப்படிங்கிறது இது ஒரு கிரைசிஸ், ஒரு எக்கனாமிக் கிரைசிஸோட ஒரு பிரதிபலிப்பாகவும் இருக்குது. அது Economic crisis பார்த்தீங்கன்னா இப்போ Ireland லாம் full and full high housing crisis இருக்கு.
ம்.
Housing rent is increasing much more than what the wage is increased.
அது எல்லாமே இமிகிரேஷன்னால தான் அப்படின்னு அவங்க ம்.
அவங்க வந்து அவங்களுக்கு சொல்லப்படுது. ஏன்னா அது யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா மெக்சிகன்ஸ் மேல அட்டாக்கா இருக்கட்டும், Ireland ல இந்தியன்ஸ் மேல அட்டாக்கா இருக்கட்டும், இந்த ரைட் விங் ஃபோர்ஸஸோட முக்கிய பிரச்சாரமே என்ன அப்படின்னா, உங்க எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நாங்க ஒழுங்கா நிர்வாகம் பண்ணாதில்ல, நாங்க உங்கள்ட்ட இருக்கிற பணத்தெல்லாம் தூக்கி பெருமுதலாளிகளுக்கு தந்ததெல்லாம் கிடையாது. பாருங்க, வெளியே இருந்து ஒருத்தன் வந்திருக்கான், இமிகிரேஷன் ஆயிருக்கு, அவன் தான் பிரச்சனை. அதாவது இந்த இப்ப பாசிசம்ன்ற வார்த்தை பயன்படுத்துறோம், அது வந்து Ireland க்கு யூஎஸ்க்குலாம் இன்னும் பொருந்தாது.
ம்.
ஆனா அந்த பாதையில இருக்கிற அந்த ஆட்டிடியூட்ல இருக்கிறதுன்னு வச்சுப்போம்.
ம்.
அவங்களோட முக்கிய இது என்னன்னா மேக்கிங் இன்விசிபிள் அதர், ஒரு எனிமி, ஒரு இன்விசிபிள் எனிமி அவங்க உருவாக்கணும். அதற்கு ஏன் தெரியல,
ஸ்டக் ஆயிடுச்சுங்க சார். ஆ.
அதுக்கு ஒரு அதரிங் தேவைப்படுது இல்லையா? அந்த அதரிங் வந்து ஒரு டார்கெட் ஃபில் ஆகிறாங்க. ஒரு இடத்துல முஸ்லிம்ஸா இருக்கிறாங்க இந்தியா மாதிரி இடத்துல, அமெரிக்கால வந்து மெக்சிகன்ஸா இருக்கிறாங்க, இல்ல பிளாக்ஸா இருக்கிறாங்க, Ireland ல வந்து அது இந்தியர்களாகவும் இருக்கிறாங்க. இப்போ அதோட இன்னொன்று சேர்ந்து ஏன் டீனேஜர்ஸ்ங்கிற கேள்வி தான் ரொம்ப முக்கியம். அதற்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காரணம் வந்து யூஸ்வலி நீங்க வந்து எங்கேயும் அனாலிசிஸ்லேயும் படிக்க மாட்டீங்க யூஸ்வலி. ஆனால் நம்ம வந்து சோசியல் மீடியா என்ன பேட்டர்ன்ஸ் நம்மளால பார்க்க முடியல, அந்த மேனோஸ்பியர் வந்து பயங்கரமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது டீனேஜர்ஸ். அந்த உங்களுக்கு தெரியும், இந்த சிக்மா எடிட்ஸ்லாம் போட்டுட்டு பயங்கரமா சுத்துறாங்க.
ம். ம்.
அது வந்து நம்ம ஒரு கோமாளித்தனமா பாக்குறோம், அது ஜாலியா பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். சம்டைம்ஸ் வந்து ரசிக்க முடியாது. ஆனா அதை தாண்டி இதற்கு பின்னாடி ஒரு பெரிய வைலண்ட் ஃபேக்டரியே இயங்குவது போல அவர்களை வைலன்ஸ்க்கு தூண்டுவதற்கான எல்லா சாத்தியங்களும் அது இருக்கு.
ம்.
இன்னைக்கு கூட வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து அந்த அடோலசன்ஸ்ன்ற சீரீஸ் வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த மேனோஸ்பியர் வந்து எப்படி ஒரு சாதா ஸ்கூல் படிக்கிற பையனை சக மாணவியை வந்து ஒரு த்ரெட்டா பாக்குறதும், அவங்க வந்து கொல்லணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான செக்ஸிஸ்ட், வைலண்ட் செக்ஸிஸ்ட் ஆட்டிடியூட் பார்க்குறோம்.
ம். ம்.
அப்ப அந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு பெரிய இமிகிரன்ஸ்க்கு எகையான பிரச்சாரம் இருக்கும்போது இது ரெண்டும் சேரும்போது ஒரு deadly combination of what teenagers should be அப்படிங்கிறது வந்து அவங்க வைலண்டா இருக்கிறாங்க.
ம்.
அதே சமயம் அவங்களுக்கு பிகட்டட் அவுட்லுக் அபவுட் the world இருக்கு. அவங்க வந்து ஒரு தூய Ireland ஐ யோசிக்கிறாங்க. அந்த தூய Ireland உலகத்துல எப்பயுமே இருந்திருக்காதா இருக்கும். அதே போல அமெரிக்கர்கள் வந்து make America great அகைன்னா அந்த அகைன் எப்ப, அந்த அகைன் எப்பயுமே இருந்தது கிடையாது அப்படிங்கிற ஒரு புரிதலா இருக்கு.
America great again.
நம்ம கூட வந்து முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை, நம்ம வந்து சோழர்கள் காலத்துல எப்படி வாழ்ந்தோமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? டேய், சோழர்கள் காலத்துலலாம் ஒரு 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 டைஃபாய்டு வந்தா 18 பட்டி செத்து போயிரும்டா, ஒரே ஒரு நோய் வந்தா, ஒரு கொள்ளை நோய் வந்தா எதுக்குமே வழி இல்லாம இருந்திருப்போம்.
ம்.
அந்த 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 ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாம ஒரு குளோரியஸ் பாஸ்ட்டை வச்சுக்கிட்டு இந்த பாஸ்ட்டை த்ரெட்டன் பண்றது வந்து இவங்க தான் அப்படிங்கிற இதுல ஒரு முக்கியமான காரணம் ஹவுசிங் கிரைசிஸ், இந்த ஐடியாலஜிக்கல் பிரெயின் வாஷிங், இந்த மேனோஸ்பியர் எல்லாம் இருந்தாலும் இதுல இன்னொரு பிரச்சனை, இந்தியர்களுக்கு ஒரு பிரத்யேகமான பிரச்சனை என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க பொதுவாகவே பாருங்க, அது இந்தியர்கள்னு கிடையாது, நம்ம தமிழ்நாட்டிலே கூட வட இந்திய அரசியல்வாதிகள் பண்ற தவறுக்கு நம்மால என்ன பண்ணுவோம்னா, வட இந்தியால இருந்து வந்த பாவம் அந்த கூலி தொழிலாளியை போய் தாக்கிட்டு இருப்போம்.
ம். ம்.
அந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே இருக்கு. அதே போல இந்தியர்கள்ட்டையும் அவங்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுறது என்ன அப்படின்னா, இங்க இருந்து போற இந்த ஹிந்துத்துவ கும்பல் பல கும்பல் என்ன பண்ணுதுன்னா, அங்க ஜெய் ஸ்ரீராம் சாண்ட் போட்டு பிரான் பிரதிஷ்டா மார்ச் அதெல்லாம் எடுக்குது.
ம்.
அது பயங்கரமாக வயலண்டாக இப்ப கனடாலாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கலவரம்லாம் ஆச்சு.
ம். ம்.
ஜெய் ஸ்ரீராம் சாண்ட் பண்ணி அவங்க பொது சொத்தை போய் உடைச்சு, இந்த ஆபரேஷன் சிந்தூரப்ப கூட பார்த்தோம், யூகேல வந்து கோமாளித்தனமா வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
பாகிஸ்தானுக்கு எதிராக ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு அந்த இளைஞர்கள் கைதாகும் போது அது ரொம்ப வேடிக்கையா இருந்தது. பயங்கர வீரவசமா பேசிட்டு போலீஸ் கைது பண்ணும்போது ஐயா ஐயா விட்டுருங்க ஏன்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான கும்பல் என்ன பண்றாங்கன்னா, இந்த முரணை இன்னும் கூர்த்திட்டுறாங்க. நாங்க வந்து இந்தியர்கள், நாங்க வந்து உலகத்தை ஆட்கொள்ள போறோம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணும்போது இயல்பாகவே அங்க இருக்கிற நேட்டிவ்க்கு என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு வந்து இவனுங்களை நம்ம வந்து அடிச்சு விரட்டணும்.
ம்.
ஆனா அடிச்சு விரட்டப்படுறது யாருன்னா இந்த இந்த கிளப்புற கும்பலை அடி வாங்குறது கிடையாது. இவன் ரொம்ப சேஃபான பொருளியல் நிலையில இருக்கான். ஆனா அங்க வந்து இருக்கிறதுலே பொருளியல் நிலையில கம்மியா இங்க இருந்து பிழைப்பு தேடி போய் ரொம்ப பாவப்பட்ட நிலையில இருப்பாங்க.
ம்.
அந்த இந்தியர்கள் அடி வாங்குறாங்க. நீங்க வந்து ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தபோது, ஃபர்ஸ்ட் டைம் ஆட்சிக்கு வந்தபோது 2017 பாத்தீங்கன்னா, நிறைய ஆந்திரால இருந்து போற இன்ஜினியர்ஸை அங்க யூஎஸ்ல வந்து அவங்க வந்து மிடில் ஈஸ்டர்ன் காரன்னு சந்தேகப்பட்டு இந்த சதர்ன் ஸ்டேட்ஸ்லாம் சுட்டு தள்ளிட்டாங்க.
ம்.
பார்ல பார்த்துட்டு அவன் ஈராக்கி அப்படின்னு வச்சு சொல்றது. ஏன்னா அங்க இருக்கிறவன், அங்க இருக்கிற நம்ம ஊரு இந்த சங்கின்னு சொல்ற மாதிரி அங்க உள்ளவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் ஈராக்கு, யார் பாகிஸ்தான், யார் இந்தியன் வித்தியாசமா தெரியாது.
புரியாது.
பிரவுன் கலர்ல இருக்கிற உன்னை நான் போட்டு தள்ளுறேன் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட்ல இருக்கான்.
ம்.
அப்படிங்கும்போது இது வந்து இரண்டு பக்கமும் இப்ப வந்து கூர்த்திட்டுறதுக்கான இந்த ரைட் விங் ஃபோர்ஸஸ், இந்த ஐடியாலஜி, பிரெயின் வாஷிங் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஓகே. இந்த இஷ்யூ படி இப்போ எங்கேயாவது இப்போ இஸ்ரேலே எடுத்துக்கலாம். இப்போ அங்க வார்லாம் இருக்கு அப்படின்னா, அங்க உடனே ஒரு ஆப்பரேஷன் ஒண்ணு மேற்கொண்டு அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்துட்டு காப்பாத்த போற நம்ம இந்தியன் எம்பசி இந்த மாதிரி விஷயம்லலாம் வந்துட்டு வெறும் கைட்லைன்ஸ் குடுக்கிறதோட நிறுத்திக்குதோ, இல்ல பெருசா ஒரு ஆக்ஷன் மாதிரி எதுவும் எடுக்கலையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்கு. Because இப்ப அந்த அபிஷியல்ஸ்க்கே வந்து அவங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கோ, அதாவது என்ன இருந்தாலும் நீங்க ஒயிட்ஸ் நாங்க அந்த மாதிரியான ஒரு அது அவங்களுக்கே இருக்கா? இல்ல அவங்க வாரப்போ இன்ஸ்டன்ட்டா ஹெல்ப்க்கு வரவங்க, இன்ஸ்டன்ட்டான ஆப்பரேஷன்ஸ் எல்லாம் மெயின்டெயின் பண்ணி டக்குன்னு பண்றவங்க ஏன் இந்த மாதிரி இஷ்யூஸ்ல ஒரு சின்ன அமைதி காக்குறாங்களோ அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் இருக்கு. சோ
ஆமா, இது வந்து பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்ப இந்த ரொம்ப கன்சர்வேட்டிவான ஃபேமிலியில இப்ப இந்த ரித்தன்யாவா அவங்க கொலை இதெல்லாம் பார்த்துருப்போம், தற்கொலை எல்லாம். என்ன இருந்தாலும் போய் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் தான் இந்தியன் ஸ்டேட்டுக்கிட்ட இருந்து இங்கிருந்து அனுப்புற இமிகிரன்ஸ் பத்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உக்ரைன் ரஷ்யா போர் நடந்தும் போதே அங்க வந்து இருக்கிற மாணவர்களை மீட்டு எடுத்துட்டு வரதுக்கே நம்மள்ட்ட ஃபிளைட் இல்லாம இருந்தோம். அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இப்போ கூட பாத்தீங்கன்னா ஈரான் வந்து இஸ்ரேல் மேல குண்டு போடும்போது இந்தியர்கள் வந்து பங்கருக்குள்ள உள்ள அவங்க வந்து சப்வே ஸ்டேஷன்ஸ்லாம் அவங்க வந்து எஸ்கலேட்டருக்கு அடியிலலாம் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இந்தியா விட்டு சொல்லுது. நீங்க யோசிச்சு பாருங்க, ரொம்ப சின்ன சவுத் அமெரிக்கன் நாடுகள்லாம் செயின்ல போட்டு அனுப்புனீன்னா ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு யூஎஸ் கிட்ட மிரட்டி யூஎஸ் அனுப்புன இதை வந்து ஃபிளைட்டை வந்து திருப்பியெல்லாம் அமிச்சாங்க. அவங்களால ஒரு சின்ன சின்ன கண்ட்ரிஸே அதை பண்ண முடிஞ்சது. ஆனா நம்ம பாருங்க, ஒரு ஆடு மாடை போல அமிச்சாங்க இந்தியர்களை திருப்பி.
ம்.
அவங்க ஃபிளைட் ஏற்றி பஞ்சாப்ல வந்து இறக்குறது, குஜராத்ல வந்து இறக்குறலாம், ஆடு மாடை போன்றதான் இறக்குனாங்க.
ம்.
அப்ப கூட நம்மளால வாய் திறக்க முடியல.
முடியல. ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு போர்க்காலத்துல இல்ல ஒரு டீபோர்டேஷனுக்கே நம்மளால அவ்வளவுதான் நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு அங்க ஏற்படுற சின்ன சின்ன இன்கன்வீனியன்ஸ்லாம் இந்தியர்கள்ட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கப்பா, வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் தான் இருக்குது.
ம்.
பிளஸ் மிஞ்சி போனா என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்கிற டிப்ளமேட்ஸை அறிக்கை விட வைப்பாங்க, சில செலிபிரிட்டிஸை வந்து ட்வீட் போட வைப்பாங்க, இல்ல இல்ல இது தவறு அப்படின்ற அளவுக்கு தான் ஒரு காஸ்மெட்டிக் சொல்யூஷன்ஸ் தான் போக முடியுது ஒழிய, டான்ஜிபிளாக நாங்கள் வந்து இது கண்டினியூ பண்ண விட்டே இருந்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி வந்து இந்த பிரச்சாரங்களை எடுப்பது ஒரு குரூப், அடி வாங்குவது ஒரு குரூப் அப்படின்றப்போ, அதே போல அவர்களோடு நல்லுறவு வைத்திருப்பதனால் நிறைய காசுகளை சம்பாதிப்பது வேற குரூப், அதற்கான இழப்பை கொடுப்பது வேற குரூப். அதனாலதான் சொல்றேன், இந்த இன்இக்வாலிட்டி, அதாவது டொமஸ்டிக்கா இன்இக்வாலிட்டி எவ்வளவுக்கு எவ்வளவு பெருகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அவுட் சைட் ஆஃப் இந்தியா நம்மளோட லெவரேஜை இழப்போம்.
ம்.
ஏன்னா எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா கெயின் ஆகிறது அதானி அம்பானி, லூஸ் பண்றது வந்து சாமானிய இந்தியர்கள். அப்படின்னும் போது
பிசினஸ் கிளாஸ் தான் கெயின் பண்ணுது. ஆனா அஃபெக்ட் ஆகுறது என்னமோ மக்கள் தான்.
அப்ப வந்து யார் பக்கம் அரசாங்கம் இருக்கு? தெளிவா பிசினஸ் கிளாஸ் பக்கம் இருக்கு. அப்ப அரசாங்கம் எப்படி வந்து இவங்களுக்காக பாதி ஸ்டெப் எடுக்கும்? இவங்களுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் அவனுக்கு வந்து ஒரு $1 பில்லியன் அப்படின்னு இழப்பான், $2 பில்லியன் அவன் ட்ரேட்ல இருப்பான்.
ம்.
அப்ப அதுக்கான விளைவுகளை வந்து அவங்க ஃபண்டிங்ல இருந்து அவங்களோட எல்லா குவிட் ப்ரோகோல இருந்து பார்ப்பாங்க. அப்படின்னு இதற்கான பெரிய மெஷர்ஸ்லாம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
சரி, அப்போ இந்தியன்ஸ் வந்துட்டு அப்ப வெளிநாட்டுல போயிட்டு நம்ம பொழைக்கவே முடியாதா? இப்ப வெளியில போனா ஒண்ணு இந்த மாரி ரேசிஸ்ட் அட்டாக் பண்றாங்க. இல்லையா ஆப்பர்ச்சுனிட்டீஸ் போதுமான அளவுக்கு கிடைக்கல. லைக் இந்த மாரி ஃபாரின் பாலிசி இன்கன்சிஸ்டன்சிஸ்னால. இப்ப இந்த நாட்டோட பண்ணா இந்த நாட்டு கூட பிரச்சனை. இப்ப இந்த மாதிரி இருக்க நிலைமையில இந்தியன்ஸ் வந்து வெளிநாட்டுல போய் பொழைக்கவே முடியாதா?
நமக்கு வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இன்க்ரீசிங்லேயே அது கஷ்டமாக தான் ஆகுது. முன்னளவுக்கு வந்து இப்போ 2000s ஸ்டார்டிங்லாம் பார்த்துருக்கோம், அப்படியே யூஎஸ்க்கு போயிட்டா அதுதான் கனவு உலகம்,
ம். அவ்வளவுதான் செட்டில் தான் அப்படின்ற மாரி.
போய் Australia போனால் உன்னாலே உன்னாலே படத்தில் வர மாதிரி ஜாலியாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபுல் கனவே இருந்தது. உங்களுக்கு பாலிவுட் மூவிஸ் பார்த்தீங்கன்னா அப்போ ஃபுல்லாக NRIs தான் படம் எடுப்பாங்க, இந்தியாவுக்குள்ளேயே படம் எடுக்க மாட்டாங்க.
ம்.
எல்லாம் யூகேல இருக்கிற யூஎஸ்ல இருக்கிற ஃபாரினர்ஸ் NRIs தான் படம் எடுத்துருப்பாங்க.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு சொர்க்கவாசலா இருக்கான்னு கேட்டால் இன்னைக்கு அப்படி கிடையாது. It's increasingly becoming tougher.
ம்.
UK வந்து இமிகிரேஷன் பாலிசியோட பயங்கரமா மோதிக்கிட்டு இருக்குது. யூஎஸ் வந்து ஹவுசிங் கிரைசிஸ் பிளஸ் பார்டர் செக்யூரிட்டியில பயங்கரமா மோதிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அப்போ எல்லாமே வந்து ஒரு டர்புலண்டான ஒரு உலகத்தை தான் வாழ்றோம் அப்படின்னு போது கண்டிப்பாக இப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இப்போ இந்தியன்ஸ்க்கு வந்து எல்லா இடத்துலையும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஸ்கில்டா ஒரு க்ரீமி செக்ஷன் ஆஃப் பாப்புலேஷன் வந்து ஸ்கில்டா இருக்குது அப்படின்றது ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது.
ம்.
ஆனா அங்க சூழல் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து கவலைக்கிடமா தான் இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும்.
ஆ. சரிங்க சார். நெறைய தகவல்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.